என்றைக்கு ஒரு குர்ஆனானது கோவிலில் ஒழிக்கப்படுகின்றதோ, ஒரு திருக்குறள் மோசம், திருக்குறளினுடைய அந்த அறநெறி ஒரு தேவாலயத்தில் பின்பற்றப்படும் பொழுது நாடு அமைதியாக மிக அற்புதமாக அமையும். இது சாதாரண மனிதரோ இல்லது ஒரு ஒரு மதத்தவர் பின்பற்றக்கூடிய நூலாக குர்ஆன் சத்தியமாக கிடையாது நண்பர்களே. எல்லா அறங்களும் எல்லா மானிடர்களும் பின்பற்ற வேண்டிய ஆகச் சிறந்த நூல் குர்ஆன். ஒரு பெருவெடிப்பு கொள்கையை பற்றி, ஒரு அறிவியலை பற்றி, ஒரு இயற்பியலை பற்றி, ஒரு வேதியியலை பற்றி, மனிதன் இப்படியெல்லாம் வாழ எப்படி வேண்டுமானாலும் வாழ வாழலாம் என்று நினைத்துக் கொண்டிருந்த சமுதாயத்தில் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று வகுத்த நூல் குர்ஆன். அதனால் அதற்கு ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, எல்லாரும் எல்லாமும் பெறலாம் என்பதை போல எல்லாரும் பின்பற்றக்கூடிய நூல் குர்ஆன். நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு ஆன்றோர் பெருமக்களாகிய உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவன்பான வணக்கங்கள். குறுந்தொகையிலே ஒரு செய்தி வரும், என்னவென்றால் நன்னன் என்ற குறுநில மன்னன் மாம்பழம் விற்ற பெண்ணை தீண்டினான் என்ற ஒரே காரணத்திற்காக காதலை பாட வந்த குறுந்தொகை பெண்ணை தீட்டிய நன்னன் என்று தூற்றியது என்று தூற்றியது. அதே செய்தியைத்தான் நம்முடைய இஸ்லாமிய கருத்தான நபி அவர்கள் மிக அழகாக சொல்லுவார், பெண்கள் மதிக்கப்பட வேண்டியவர்கள் என்று. என்ன ஒற்றுமை என்றால், மிக அழகாக குறுந்தொகையிலே சொல்லப்பட்ட அதே செய்தியை அப்படியே மாறாமல் நம்முடைய நபிகளும் சொல்லி இருக்கிறார் என்பதுதான் மிக முக்கியமானது. இந்த உலகம் எப்படி உருவானது யாருக்காவது தெரியுமா? இதை இன்றைக்கு ஆராய்ச்சியாக பண்ணக்கூடிய நபர்கள் எத்தனையோ பேர். நான் வேதியியல் துறை மாணவன், நான் இயற்பியலில் இருக்கிறார்கள் எத்தனையோ பெயர். இன்றைக்கும் பெருவெடிப்பு கொள்கையை பற்றி ஆராய்ச்சி செய்து முனைவர் பட்டம் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள், இனியும் பெறுவார்கள். ஆனால் பெருவெடிப்பு கொள்கையை கண்டுபிடிப்பதற்கு முன்பாகவே நபி அவர்கள் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். குர்ஆனில் இருக்கிறது, எடுத்து படித்து பாருங்கள். இந்த உலகத்தில் இருக்கின்ற அத்தனை கோள்களும் ஒரே கோளின் கீழ் இருக்கின்றன. அந்த கோளானது வெடித்து இன்றைக்கு இருக்கின்ற மிக பிரம்மாண்டமான உலகம் உருவாகியது என்று பதிவிருக்கிறார். இதற்கு பின்னால் வந்த இப்பொழுதும் இருக்கிறார், அவருடைய பெயர் ஸ்டீபன் ஹாக்கிங். அவருடைய நரம்பு அசைவினை வைத்தே அவரால் பேச முடியும், எழுத முடியும், எல்லா செயல்களையும் செய்ய முடியும். அவர் அவரை இன்றைக்கு வரைக்கும் நாம் போற்றுவதற்காக ஒரே காரணம் என்னவென்றால் பெருவெடிப்பு கொள்கைதான். அது அவர் சொல்வதற்கு முன்பாகவே குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கிறது. நண்பர்களே, நான் ஒரு சிறிய விடயம் ஒன்று சொல்லுகின்றேன், ஒரு சிறிய கதை. அது என்னவென்றால், ஆறும் கடலும் பேசிக் கொள்ளுகின்றதாம். ஆறும் கடலும் பேசிக் கொண்டு பேசிக் கொள்கிறதாம். கடல் ஆறிடம் கேட்டதாம், எப்போதுமே நீ பெரிய பெரிய மரங்களையும் ஆலமரங்களையும் வேப்ப மரங்களையும் புளிய மரங்களையும் அரச மரங்களையும் அடித்து கொண்டு வந்து என் காலடியில் போடுகின்றாய். என்றாவது ஒரு நாள், என்றாவது ஒரு நாள் உன்னால் நொச்சி மரத்தை கொண்டு வந்து என் காலடியில் போட முடிகிறதா என்று கேட்டதாம். அதற்கு உடனடியாக ஆறு சொன்னதாம், வேப்ப மரமும் புளிய மரமும் அரச மரமும் நான் வரும்பொழுது எதிர்த்து நின்றன, அதனால் அடித்து கொண்டு வந்து உன் காலடியில் போட்டேன். நொச்சி மரம் நான் வரும்பொழுதெல்லாம் பணிந்து நின்றதல்லவா, பணிந்து நின்ற ஒன்றை உன்னால் எப்படி கொய்து உன் காலடியில் போட முடியும் என்று சொல்லுகிறார். அதைத்தான் வள்ளுவர் பணி பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து என்று சொல்லுகிறார். இதே கருத்து குரானிலும் இருக்கிறது. எவன் ஒருவன் பணிந்து போகின்றானோ அவன் நபிகள், அவன் சூபிகள், அவன் தெய்வ பிறவிகள். அது தற்பெருமை கொள்ளுவது சாத்தானினுடைய பெருமை என்று குரான் நமக்கு கற்றுத்தருகிறது. நண்பர்களே, நான் மிக அழகாக மிக சுருக்கமாக சில செய்திகளை சொல்லிவிட்டு நகர்கிறேன். ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லுவதற்காக உருவாக்கப்பட்டதுதான் மனித இனத்தின் பெரும் தோற்றமான திருக்குறள். எப்படி என்றால், சிறிய கல் வரினே எமக்கு ஈயும் பெரிய கல் வரினே யாம் பாட மகிழ்ந்து உண்ணும் மண்ணே என்று புறநானூற்றில் ஒரு செய்தி. புறநானூறு என்பது பதினெண் மேல்கணக்கு நூல். அதற்கு பின்புதான் திருக்குறள் உருவானது. ஆனால் திருக்குறளில் கல்லாமை படைத்தார் வள்ளுவர். கல்லாமை என்றால் குடிக்காதே என்று சொல்லுவது. ஆக எல்லோரும் பனை ஓலை எடுத்து கல்லுண்ட காலத்தில் ஒரே ஒருவன் மட்டும் பனை ஓலை எடுத்து கல்லுண்ணாமை படைத்தான் என்று சொன்னால் அது இந்த வாழ்வினுடைய அறம். அதே குரானில் இருக்கிறது. நண்பர்களே, நீங்கள் அந்த தவறை செய்யாதீர்கள் என்று நபியே சொல்லி இருக்கிறாரே. எல்லா செய்திகளும் எல்லா மேற்கோள்களும் திருக்குறள் சொன்னது. அதை போலவே இலக்கியங்களில் சொல்லப்பட்ட அறங்கள் குரானிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக நான் நெல்லை ஜெயந்தா தான் மிக அழகா சொல்லுவாரு, குரானில் இல்லாததா இந்த குமுகத்தில் இருந்து விட போகிறது என்று மிக அழகாக சொல்லுவார், மிக அழகாக சொல்லுவார். ஆக நான் இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன். இலக்கியங்களில் சொல்லப்பட்ட அறங்கள் ஓங்கி இருக்கின்ற நாடை உலகத்தில் எந்த நாட்டாலும் வீழ்த்த முடியாது என்று சொல்லுவார்கள். திருக்குறளில் சொல்லப்பட்ட அறங்கள் ஓங்க வேண்டும். அதே அறங்கள் குரானிலும் இருக்கிறது. என்றைக்கு ஒரு குரானானது கோவிலில் ஒழிக்கப்படுகின்றதோ, ஒரு திருக்குறள் மோட்சம், திருக்குறளினுடைய அந்த அறநெறி ஒரு தேவாலயத்தில் பின்பற்றப்படும் பொழுது நாடு அமைதியாக மிக அற்புதமாக அமையும் என்று சொல்லி, இது சாதாரண மனிதரோ இல்லது ஒரு ஒரு மதத்தவர் பின்பற்றக்கூடிய நூலாக குரான் சத்தியமாக கிடையாது நண்பர்களே. எல்லா அறங்களும் எல்லா மானிடர்களும் பின்பற்ற வேண்டிய ஆகச் சிறந்த நூல் குரான். ஒரு பெடிவெடிப்பு கொள்கையை பற்றி, ஒரு அறிவியலை பற்றி, ஒரு இயற்பியலை பற்றி, ஒரு வேதியியலை பற்றி மனிதன் இப்படியெல்லாம் வாழ் எப்படி வேண்டுமானாலும் வாழ வாழலாம் என்று நினைத்துக் கொண்டிருந்த சமுதாயத்தில் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று வகுத்த நூல் குரான். அதனால் அதற்கு ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, எல்லாரும் எல்லாமும் பெறலாம் என்பதை போல எல்லாரும் பின்பற்றக்கூடிய நூல் குரான் என்று சொல்லி வாய்ப்பு தந்து வாய்மொழி கேட்ட உங்கள் அத்துணை உள்ளங்களையும் நன்றி பாராட்டி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.